ஹாய் வியூவர்ஸ், மீண்டும் நம் பிஸ்மி போல்ட்ரி ஃபார்ம். நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்? சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறோம். என்னன்னா, இப்போ வீடுகளில் நம்ம கோழி வளர்க்குறோம், காம்பவுண்டு போட்டிருக்கிறோம், இல்லை வேலி அமைப்பு கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி வெளியே போய் மேய்ச்சலுக்காக போகிற கோழிகள் வீட்டுக்கு வர்றது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டுன்னு காணாமல் போகுது. எதனால் காணாமல் போகுது? நாய்கள். இந்த நாய்கள் பிடிச்சிடுறது, இல்லை கீரிகள் அடிச்சிருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. ஒரு கோழிகள் போனாலும், ஏன் ஒரு கோழி குஞ்சுகள் போனாலும் நமக்கு இழப்பு இழப்பு தான், அது நமக்கு தான் இழப்பு. அதனால இதில் ஒரு சின்னதாக ஒரு சின்ன ட்ரிக் ஒன்று பண்ணி பாருங்களேன். எப்படி பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா, இப்போ பத்து கோழி வச்சிருக்கீங்க, இருபது கோழி வச்சிருக்கீங்கன்னா, இந்த கோழிகளோட சேர்த்து ரெண்டு கிண்ணி கோழிகள் மட்டும் வாங்கி விடுங்க. ரெண்டே ரெண்டு கிண்ணி கோழிகள் மட்டும் வாங்கி விடுங்க. வாங்கி விட்டீங்கன்னா உங்கள் கோழிகளுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். இதை வந்து வளர்த்தவங்களுக்கு தெரியும், இது எப்படி நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும், நம்ம கோழிகளுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பாக இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்போ வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சத்தம் கொடுக்குறேன். அந்த சத்தத்துக்கு நம்ம கோழியோட ரியாக்ஷன் எப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் பாருங்க. பாத்தீங்களா? இதுதான், இதே கதை தான். ஒரு ஆபத்து நமக்கு வருதுங்கும் போது எல்லாமே உஷாராகுது. இந்த ஆபத்தை அறியாம தான் அது கீரிகள்கிட்டையும் நாய்கள்கிட்டையும் மாட்டிக்கிறது. இப்போ ஒரு ரெண்டு கிண்ணி கோழி வளர்த்து விட்டீங்கன்னா, தான் கூட்டத்தை நோக்கி ஒரு வேகமா ஒரு பிரச்சனை வருது, ஒரு நாயோ இல்லை ஒரு கீரியோ ஏதோ ஒன்று அதுக்கு தாக்க வருது அப்படின்னா, இந்த கிண்ணி கோழிகள் ரெண்டுமே உங்களுக்கு ஒரு படை வீரர்கள் மாதிரி ரெண்டும் நின்று ஒரு சவுண்டு கொடுக்கும். இந்த சவுண்ட்லேயே அத்தனை கோழிகளும் ஓடி ஒளிஞ்சிக்கும். தான் வீட்டை நோக்கியாவது ஓடி எஸ்கேப் ஆகி வந்துடும். அந்த நாயோ இல்லை கீரியோ ஏதோ கிட்ட இந்த விரட்டிட்டு வருதுன்னா ஒரு பத்தடி தூரத்தில் அதை நிப்பாட்டும். இது கிண்ணி கோழி நிப்பாட்டி தான் கூட உள்ளவங்க எல்லாம் சேஃப்டி ஆனதுக்கு அப்புறம் தான் அது எந்திரிச்சு மேலே பறக்க ஆரம்பிக்கும். அதனால ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பு படை வீரன். அது மட்டும் கிடையாது, உங்க வீட்டை சுற்றி பூரா தேள் பாம்புகள் வந்தால் கூட அதை விரட்டி அடிக்கக்கூடியது இந்த கிண்ணி கோழிகள். சாதாரணமாக நினைக்கிறோம் இதுதானே இப்படிதானே அப்படின்னு சொல்லி, சாதாரணப்பட்ட விஷயத்துல தான் அவ்வளோ பெரிய விஷயங்கள் அடங்கி இருக்குது. இந்த கோழிகள் எல்லாமே இப்போ வெளிமேச்சல்ல நின்றுச்சுன்னா எத்தனை கோழி காணாம போகுதுன்னு எனக்கே தெரியாது, அந்த மாதிரி தான். ஆனால் வெளிமேச்சல்ல விட்டு வளர்க்குறதா இருந்தால் நிச்சயம் ஒரு பத்து கோழி இருபது கோழி போட்டீங்கன்னா ரெண்டு கிண்ணி கோழி, அதுவும் உங்களுக்கு லாபம் தான். முட்டைகளும் நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது. கிண்ணி கோழி ஒரு பாதுகாப்பானது, நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமானது, வளர்த்து பாருங்க. ஆனால் வீட்டை சுற்றி இருக்கிற மனுஷ பயல்களை மட்டும் அது நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா கொண்டு போச்சுன்னா நாய் கொண்டு போனால் முடியாது போடும். மனுஷ பசங்க அந்த முடியை கூட விட மாட்டாங்க. அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க, பார்த்துக்கோங்க. சரியா? ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்களா இருந்தால் கூட அது உங்களுக்கு பெரிய விஷயங்களை நாங்கள் சொல்றது சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு வேற லெவலில் பண்ணைகளை வேற லெவலில் கொண்டு போகும். சரியா? மீண்டும் சந்திப்போம். உங்கள் ரத்னவேல் பாண்டியன்.